வருடாந்திர விழாவின் முக்கிய நிகழ்வுகளின் ஒன்றான 8 நாள் உற்சவ பலி சடங்கு சபரிமலை கோயிலில் வியாழக்கிழமை விழாவின் இரண்டாவது நாளில் தொடங்கியது. ஐயப்பனின் துணை கடவுள்களின் பெயரில் 3 மணி நேர சடங்கு தந்திரி கண்டரரு பிரம்மதத்தன் தலைமையில் மேல்சாந்தி அருண்குமார் நம்பூதிரி முன்னிலையில் நடைபெற்றது. விழாவின் முக்கிய பகுதியாக இறைவனின் திடம்பு சுமந்து சுற்றி வரும் ஊர்வலம் காலை 9 மணிக்கு சன்னிதானத்திலிருந்து புறப்பட்டது. காலை 10:30 மணிக்கு இறைவனின் ஸ்ரீபலி சிலை முன் பாரம்பரிய விளக்கேற்றலுடன் தொடங்கிய சடங்கு மதியம் 1:30 மணிக்கு பக்தர்களுக்கு உற்சவலி தரிசனத்துடன் நிறைவடைந்தது. ஏப்ரல் 10ஆம் தேதி திருவிழாவின் 9ஆம் நாள் வரை இந்த சடங்கு தொடரும். உதயஸ்தமன பூஜை, அஷ்டாபிஷேகம் மற்றும் புஷ்பாபிஷேகம் ஆகியவை கோயிலில் நடைபெற்ற பிற முக்கிய சடங்குகளாகும். ஏப்ரல் 6ஆம் தேதி திருவிழாவின் 5ஆம் நாளில் தொடங்கும் 5 நாள் விளக்கெண்ணெழுப்பு மற்றும் ஏப்ரல் 10ஆம் தேதி திருவிழாவின் 9ஆம் நாளில் பள்ளி வேட்டை ஆகியவை திருவிழாவின் பிற முக்கிய நிகழ்வுகளாக இருக்கும். ஏப்ரல் 11ஆம் தேதி காலை 11:30 மணிக்கு பம்பை கணபதி கோயிலுக்கு எதிரே உள்ள பம்பையின் ஓரத்தில் உள்ள அராட்டுக்கடவில் நடைபெறும் ஆராட்டு விழாவுடன் திருவிழா நிறைவடையும்.